இப்போ கோவக்காய் வறுவலுக்கு ஒரு 1/4 கிலோ கோவக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன் கடாயில். கோவக்காய் எடுத்து போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பு கொஞ்சம் கம்மியாக மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. வச்சு அப்பப்போ கலந்து விட்டுக்கணும். அப்படியே விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். அப்பப்போ கலந்து விட்டு நல்லா பாருங்கள், கோவக்காய் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ கோவக்காய் வெந்துருச்சான்னு பார்த்துடுங்க. இப்போ வந்து 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா பரட்டி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சமாக கடைசியாக கருவேப்பிலையும் போட்டு 1 ஸ்பூன் கடலை மாவு போட்டு நல்லா பரட்டி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு கோவக்காய் வறுவல் நல்லாயிருக்கும். இந்த வறுத்து கடைசியில் ஒரு தட்டில் எடுத்து கொட்டிட்டு அதில் உள்ள பாருங்கள் அந்த மசாலாவோட சாதத்தை போட்டு அந்த கடாயில் இருக்கிற மசாலாவில் சாதத்தை போட்டு பிசைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து தயிர் சாதம் எல்லா விதமான வெரைட்டி ரைஸுக்கும் நல்லாயிருக்கும், ரசத்துக்கும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சா லைக்.